ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Funmagic Group. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அண்ட் நீங்களும் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கள் கேங்கோட சேர்ந்து எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி அமாவாசைங்களா, அதனால் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லோரும் சேர்ந்து கிளம்பி கிளம்பிட்டோம். என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் போகிறது வந்து கொல்லிமலை தாங்க கிளம்பியிருக்கோம். ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக பிளான்ங்கிறத விட ரொம்ப வருஷமாக நான் நினச்சிட்டு இருந்தேன், கொல்லிமலை போகணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட்டு அதுக்கான சந்தர்ப்பமே அமையல. இவ்வளோ வருஷத்தில் இன்னைக்கு தான் எனக்கு வந்து அந்த டைம் வந்திருக்கு, கொல்லிமலை போகிறதுக்கான டைம் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து சந்தோஷமாக நாங்கள் கிளம்பிட்டோம். அதாவது ஆடி அமாவாசை, சரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி லோக்கல்லேயே எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போ போயிட்டு வரலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பத்து நாளாக கொஞ்சம் ஒர்க் அதிகமாக போயிட்டு இருந்தது. அதனால் இந்த ஜோனல் மேட்ச் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. ஸோ ஒர்க்கு வீடு ஒர்க்கு வீடுன்னு பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஒரு மைண்டு ஃப்ரீயாக இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் இந்த மாதிரி நான் சொன்னேன், போகணுக்கா நாளைக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு யதார்த்தமாக பேசிகிட்டு இருந்தது தான். அந்த அக்காவும் இருந்துட்டு, ஏங்க நாங்கள் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் போகணும், நம்ம வந்து இங்கே கொல்லிமலை போகலாம், நீங்கள் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்கல்ல கொல்லிமலை போனதில்லைன்னு, வாங்க போகலான்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு நானும் சரி போகலான்னு சொல்லிட்டேன். உடனே பிளான் ஆனது தான் இது. எதுவுமே பிளான் எல்லாம் பண்ணி வைக்கல, ஜஸ்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நானும் ஓகேன்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டைம் நான் கொல்லிமலை வந்திருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த சந்தோஷம், அந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட சேர்ந்து நானும் அனுபவிக்கிறேன். ஸோ வாங்க இந்த கொல்லிமலை பயணம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம்.
இல்லங்க வெள்ளையா தெரியுது.
வெயிலா இருக்கும்னே.
இங்க எவ்வளவு பனியா இருக்கு, கூலிங்கா இருக்கு.
ஆ, கூலிங்கா இருக்குது.
ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
பக்கத்துல பப்பாளி மரம், அதையும் சேர்த்து இருக்கும்.
என்ன பண்றீங்க?
நடந்து போற பாறை தெரியுது எப்படி?
சூசைட் பண்ணி போறேன்னா
இங்க பாரு பேக் சைடு
எந்த இடத்துக்கு வந்தா அந்த அந்த பின்னால் திரும்பாங்கக்கா. இந்த அக்கா லப்பர் தான் கண்டுபிடிச்சிட்டு
யாரும் காமெடி பண்றீங்க, எனக்கு ஒரு தலைவரை கூத்துற மாதிரி.
ஜாலியா இருக்கீங்க.
ஆ, எப்படி எடுங்க. அடுத்து நம்ம அங்கதான் போறோம்.
உங்களை போட்டாருங்க. நீங்க போட்டா அப்படிங்க.
பாரு. உம்மா.
வீடியோல சொல்லு எங்க வந்திருக்கிறோம்?
சூசைட்
சூசைட் பார்க்கு.
இப்ப
இல்ல சூ
சாய் ஒழுங்குதான்.
அது வேற வராங்க.
நாளை மிஸ் பண்ணிட்டு ஆர்த்தி தான் மிஸ் பண்ணி.
ஆமா, ரேவதி ஆர்த்தி ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க.
ஏங்க இந்த டவர்
போங்க போங்க, பாத்தே இருங்க. ஏன் ஏறுற மேல ஃபுல்லா மூச்சு வாங்குதா?
நீ அதுக்கு மேல ஏறக்கூடாது தமிழ்.
அவ்வளவுதான், ஒரு மாடிதான். கால்ல நடுங்குமே.
மேல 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 போனா கரெக்டா டோட்டலா பார்க்கலாம்.
மாதி காய் சார் எங்க கம்பி சந்தல்? ஆ நல்லா தெரியல. நீ சொல்லு, ஹாய் சொல்லு. பாதி வழியில போயிட்டு இறங்க கூடாது, மேல ஏறிடு. ராதிகா துணிஞ்சு ராதிகா ஒட்டி மட்டும் மேல ஏறுறா. வந்துட்டியா? அவங்க கீழ நிக்கிறாங்க. மேல ஏறிட்டேன். ஏறும் போது ஏறிட்டேன், பயமா இருக்கு. இங்க இருந்து பார்த்தா ஃபுல்லா கவர் ஆகுது.
எங்க ஏறிட்டீங்க?
மாதவிக்கு என்ன பண்றீங்க? மாதவிகா என்ன பண்றீங்க? ஐயம்மா, இது அழுந்தது.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வியூ பாயிண்ட்ஸ்லேருந்து பார்த்துட்டு அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. ஆனால் எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த வியூ பாயிண்ட்ஸ்லேருந்து அங்கேருந்து ஃபுல்லாக கவர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு கண்ணுக்கு க ரெண்டு கண்ணு பத்தலை சொல்லப்போனால், அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, சந்தோஷமாக எனக்கு வார்த்தையே வரலைங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு நிம்மதி, சந்தோஷம், அந்த ஒரு இயற்கையான காற்று, அந்த சில்லுன்னு சைலண்ட்டான பிளேஸு. என்னை விட்டுருந்தாங்கன்னா அங்கேயே நான் இருந்திருப்பேன். அங்கேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த பிளேஸு. ஸோ எனக்கு கீழே இறங்கி வரத்துக்கே மனசு இல்லாமல் தான் வந்தேங்க. என்ன பண்ணுறது, வந்து தான் ஆகணும், அதனால் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிவன் கோயிலுக்கு போயிருக்கோம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் சொல்லி இங்கே ஃபேமஸுங்களாமா. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் பாருங்கள், நான் வேண்டிட்டு நந்தி காதில் நான் என்னோடய வேண்டுதலை நான் சொல்லும்போது பின்னாடியே வந்த அந்த மாதவி அக்கா, போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு, நந்தி கன்ஃபியூஸ் ஆயிடுவேன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணி அவங்களும் காதில் போய் சொல்லும்போது சந்தியாங்கிற பொண்ணு போதும் நீங்கள் சொன்னது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துருச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சுங்க இவங்கெல்லாம் பண்ணுற காமெடி, அந்த பிளேஸு. ரொம்ப நாள் போனதே எனக்கு தெரியல. இவங்களோடலாம் சேர்ந்து சுற்றுறது எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. டைம் போனதே தெரியல. சொல்லப்போனால் நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க, எனக்கு பசியே எடுக்கலை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சிவனை சிவனை போய் பார்த்துட்டு கண் குளிர சந்தோஷமாக நல்லபடியாக தரிசனம் ஆச்சுங்க எனக்கு. நான் நல்லா சிவனை பார்த்தேன். சிவன் பார்த்து நல்லா சாமி கும்பிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக கிளம்பிட்டு வெளியில் வந்து அப்போ தான் சாப்பிட்டு கீழே பார்த்தா இந்த மாதிரி அருவி மாதிரி சின்னதாக ஒரு தண்ணி கொட்டுற இடம் இருந்துச்சு. தண்ணி கொட்டலை, தண்ணி போயிட்டு இருந்தது. சரி வாங்க போய் பார்க்கலாம். நான் அங்கேயே போய் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா கீழே தண்ணிக்குள்ளே இறங்கியெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே சரி இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி டைம் வேறு ஆகிட்டுருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் இருட்டு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கீழே இறங்கணும் அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு அந்த அந்த இடத்த பார்த்துட்டு டக்கு டக்குன்னு கிளம்பிட்டோம். ஏன்னா லேட் பண்ணால் கீழே இறங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும், வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப டைம் அன்டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. அங்கே வந்து அந்த கோயில் படி சும்மா ஜஸ்ட் ஒரு ஐம்பது படி கிட்ட தான் இருக்கும். அது ஏறி இறங்கி போனதே எங்களுக்கு கால் வலி எடுத்துக்கிச்சு. நாங்கள் அதை என்ன சொல்கிறது, அந்த அருவி அந்த தண்ணி கொட்டுற இடத்துக்கு போ போனோம் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து ஒரு ஐம்பது படிக்கட்டு இருக்கும். அது இது ஏறும் போது ரொம்ப கால் வலி எடுத்துருச்சுங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே எலுமிச்சை பழமெல்லாம் நிறைய இருந்தது பார்த்தீங்களா. அது அன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு சுற்றி போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு அது ஒரு இதாக இருந்துச்சு. எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தனியாக வாங்கி சுற்றி அங்கேயே காலையிலே மிதிச்சாச்சு. அங்கேயே அந்த தீட் சாரி தீட்டுங்கிற கந்திஷ்டியெல்லாம் கழிப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கழிச்சிட்டு அப்படியே வந்து அம்மனை பார்க்கலான்னு சொல்லி வந்தோம். மாதவி அக்கா வந்து சீட்டு எழுதுனாங்க, அதுவுமே காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அடிஷ்னல்லாம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு எக்ஸாம் எழுதுற மாதிரி எழுதிட்டு இருந்தாங்க. சாமிகிட்ட என்ன சொல்ல வந்தாங்கன்னே தெரியல. சரி, அவங்களோட பிரார்த்தனை பலிக்கட்டும், நம்மளும் அவங்களுக்காக வேண்டிக்கலாம். இந்த போர்டு பாருங்க, இந்த போர்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, நான் ஏன் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா, அந்த ஷெட்டு வந்து லாகவாரன்ஸ் வந்து போட்டு கொடுத்தாராங்க. ஸோ அதனால வந்து அவர் பேர் அதில் இருந்துச்சு. ஸோ அதுதான் நான் ஜூம் பண்ணேன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா என்னன்னு தெரியல. ஸோ அந்த கோயிலுக்கு ஷெட்டு வந்து அவர் போட்டு கொடுத்துருக்காரு. அதுதான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டலான்னு நான் நினச்சி ஜூம் பண்ணேன். ஸோ அங்கேயும் தர்ஷன் பண்ணிவிட்டு சாமியை திருப்தியாக கும்பிட்டுட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு கிளம்பி வச்சுங்க. வர வழியில் ஒரு சின்ன அருவி, அதையும் பார்த்தோம். அதையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயும் இருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா மறுபடியும் நம்ம எப்போ வருவோம் அப்படின்னு தெரியாது. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் நின்று நின்று எல்லாத்தையும் ரசித்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சாயந்தரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா பனிங்க, சரியான பனி. அப்படியே வர வர ரோட்டில் கண்ணில் பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு பனி பனி மூட்டமாக அப்படியே ஒரு அழகான ஒரு அந்த பிளேஸு. சொல்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ அந்த சில்லுன்னு அந்த காற்று சில்லுன்னு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே. பார்க்குற இடமெல்லாம் அந்த பலாப்பழம்னு சொல்லுவாங்கள்ல, அது மரம், மரத்தில் நிறைய இருக்குது. யாரும் பறிக்க மாட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எங்கள் கூட வந்த பொண்ணுங்கெல்லாம் விடுங்க, எங்களை இறக்கி விடுங்க, நாங்கள் பறிச்சுட்டு வரோன்னு சொல்லி அதே தான் புலம்பிட்டு வராங்க. ஐயோ கொத்து கொத்தா இருக்குது, நிறைய இருக்குது, விடுங்க, கா கார் நிறுத்துங்க, நாங்கள் பறிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பறிச்சா எதாவது சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனாலும் பறிக்க முடியாது, அது பார்க்குறதுக்கு கிட்ட தெரியுது. ஆனால் நம்ம இறங்கி பார்க்கும்போது பள்ளத்தில் இருக்குது அந்த மரம். ஸோ அதை வந்து பறித்து நம்ம எடுக்க முடியாது. ஸோ அதை அப்படியே கண்ணில் பார்த்துட்டு ரசிச்சுட்டு, நான் ஃபஸ்ட் டைம் பலாப்பழம் மரத்தை நான் பார்க்குறேன். பார்த்துட்டு அப்படியே ட்ராவலில் எல்லா வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் எடுத்து கவர் பண்ணியிருக்கேன். ஆ சரி, வந்ததுக்கு பலாப்பழம் வாங்கணும் இல்லையே, ஏன்னா அங்கே அதுதானே ஃபேமஸ். அதனால் என் பொண்ணு போகலே சொல்லி விட்டுருந்தா, அம்மா பலாப்பழம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணால் வர முடியலங்க, அது காலேஜ் லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு வரமா வரலன்னு சொல்லிடுச்சு. நீ போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லிடுச்சு. அதனால் நான் என் பொண்ணை விட்டுட்டு நான் மட்டும்தான் போயிருக்கேன். என் கேங்கோடு சேர்ந்து நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த இடத்துல என் பொண்ணை நான் மிஸ் பண்ணேன். சரி, இன்னொரு டைம் வரும்போது கண்டிப்பாக நான் என் பொண்ணோட வருவேன், அப்போ பார்க்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தங்கி இருந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பலாப்பழம் வாங்கிறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், பலாப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு தூக்கி ஆளுக்கு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரியான காமெடி பேசுங்க இவங்கெல்லாம், என்ன சொல்கிறது. அந்த பொண்ணால தூக்கவே முடியல, சந்தியாவால் பலாப்பழத்தை தூக்கவே முடியல, கஷ்டப்பட்டு தூக்கி வச்சிட்டு இருக்கா பாருங்க. செம்மையா இருந்துச்சு பாருங்க. அதான் அவளால் கையில் பிடிச்சிருக்கவே முடியல. சரி, அது ரேட் பேசுறதுக்குள்ள அவளுக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே ரேட் ரேட் பேசி ஆளுக்கு ஒரு பழம் எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஸோ அவ்வளோதான் எங்களுடைய கொல்லிமலை பயணம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.